மாமா, மீனா வீட்ல எங்கேயுமே இல்ல மாமா.
இல்லையா?
இல்ல, அத்தை திட்டினதா மனசுல வச்சுக்கிட்டு மீனா ஏதாவது. ஐயோ
ஏய் தானே, என்னடி நீ தேவையில்லாத ஏதாவது ஒன்றை போட்டு குழப்பி தீரவ? ஒன்றும் ஆகாது. அந்த பிள்ளை பக்கத்தில் எங்கேயாவது போயிருக்கேன், நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
கலை, கலை, இங்க வா.
ஆ, இதோ வந்துட்டேங்க. என்னங்க?
யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
அம்மா,
ஏய், அங்கே நில்லு. இந்த செக்யூரிட்டி எங்க போனா?
அக்கா,
ஏய், வாய மூடு.
ஸ்வேதா,
ஏய், இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச அவ்வளவுதான். எங்க வந்த, எதுக்கு வந்த?
அக்கா,
ஏய்,
ஸ்வேதா,
எனக்கு நீ வருவன்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவன்னு தெரியாது.
நாங்கெல்லாம் வேண்டான்னு தானே அந்த மளிகை கடைக்காரன் கூட ஓடி போனேன். இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு திரும்பி வந்திருக்க? அடிச்சு துரத்திட்டாங்களா உன்ன? அவன் வேண்டாம் வேண்டான்னு எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னோம், கேட்டே அடி நீ. இப்ப பாரு எப்படி வந்து அழுதுகிட்டு நிக்கிறேன்னு.
மா,
நிறுத்து, அப்படி கூப்பிடாத. அவங்க உன்னை அடிச்சு துரத்திட்டாங்களா இல்ல நீயா வந்துட்டியா? அந்த வீடெல்லாம் உனக்கு செட் ஆகுமாடி? நீ எதுக்காக போனியோ கடவுளே.
கலை, இவ எதுக்காக வந்திருந்தாலும் சரி, இந்த வீட்டுல அவளுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லு. போக சொல்ல அவளை.
அவர் சொல்றது கேக்குதா?
அப்பா, அக்கா பாவம்பா, உள்ள கூப்பிடுங்கப்பா. இவ்ளோ காலையில வந்திருக்கான்னா ஏதோ பிரச்சனை இருக்கும்பா, என்னன்னு கொஞ்சம் கேளுங்கப்பா.
ஏய், அடிச்சு பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். உங்க அக்காக்கு சப்போர்ட் பண்ண நீயும் போயிடு அவ கூட.
சொல்ல சொல்ல கேட்காம நம்மள ஏமாத்திட்டு எவனையோ போய் கல்யாணம் பண்ணிக்குவா. திரும்ப வந்து நின்னா இவள வான்னு கூப்பிட்டு ஆரத்தி எடுக்கணுமா? இவ போனா பேசாம இருக்கிறதுக்கும் திரும்ப வந்தா அப்படியே ஒண்ணு சொல்லாம கூப்பிடுறதுக்கும் தான் நாம இங்க இருக்கோமா?
போயிடு வெளியே. அவன் தான் முக்கியம்னு சொன்னல, போயிடு.
டேய், என்னடா ஆச்சு? ஆ,
என்னங்க ஆச்சு?
பதில் சொல்லுங்கடா, கேட்டுட்டே இருக்கேன்ல.
குட்டி அண்ணி எங்கேயும் காணோம் அண்ணி.
காணுமா? எங்கெல்லாம் தேடி பாத்தியா?
குன்னக்குடி முழுக்க தேடியாச்சு அண்ணி. ஒரு கோயில் விடாம தேடிட்டோம் அண்ணி. அண்ணி எங்கேயுமே காணோம்.
ஐயோ,
நல்லா பாத்தீங்களா? கோவில்ல எங்கேயாவது உட்காந்துருக்க போறா? மத்த இடத்துல எல்லாம் சுத்தி பாத்தீங்களா?
நல்லா பார்த்துட்டோம்.
எங்க போயிருப்பா? மாமா jeeva லாம் எங்க?
அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
எவங்க வீட்டுக்கு?
அண்ணி அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களோன்னு பார்க்க போயிருக்காங்க அண்ணி.
எனக்கு கூட அந்த டவுட் தான். அவங்க அங்க கூட போயிருக்கலாம்ல.
ஐயோ, அங்க போனா அவங்க அப்பா திரும்ப இங்க வரவிட மாட்டாரே.
அண்ணே, மீனா இங்க இருப்பாள்லண்ணே?
ஆ டேய், ஒன்றும் பயப்படாதடா, அந்த பிள்ளை இங்கே தான் இருக்கும். டேய், என்னடா யோசிச்சுட்டு இருக்கவன்? உள்ளே இருக்கான்னு போய் பாருடா.
மீனா இங்க இருப்பாள்லண்ணே?
டேய், இங்கே தாண்டா இருக்கும், வருத்தப்படாத, உள்ளே போய் பாரு.
அண்ணே,
ம்,
மீனா இங்கே தானே இருக்கா?
போ, போய் கூட்டிகிட்டு வா.
ஏய், உனக்கு வெக்கம் மானம் இல்ல? போடி வெளியே. எங்க?
என்ன மீனா இது?
டே jeeva, எதுவும் பேச வேணாம், அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம். அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வா. மீனா, சீக்கிரம் வாப்பா.
நம்ம வீட்டுக்கு போலாம் வா. வா போலாம். மீனா வா.
கலை, இனிமே அந்த வீட்டுல இருந்து யாரும் நம்ம வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாது.
ம், சரிங்க.
டே jeeva, நீங்கள் ரெண்டு பேரும் ஆட்டோவில் போயிருங்க, நான் பைக்கில் வந்துடுறேன்.
ஆட்டோ வா மீனா,
ஏறுறா.
ஏறு. சரிண்ணே, போலாண்ணே.
ஆ நீ போ, வந்துடுறேன்.
நீங்கள் தான் குட்டி அண்ணியை ரொம்ப திட்டுனீங்கம்மா.
டேய், அவ அப்பன் செஞ்சதெல்லாம் சரியா? கடையே நாசம் பண்ணிருக்காரா அந்த ஆளு. போதாதுக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படி அடிபட்டு வந்து நிக்கிறாங்க பாரு. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
அத்தை கொஞ்சம் பேசாம இருக்கேளா அத்தை? இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற.
தானா?
ஆ மாமா, மாமா, மீனா எங்க மாமா? மீனா எங்க போன மீனா? என்னாச்சு? வா வா. என்ன மீனா இது? ஆ, நாங்கெல்லாம் எவ்வளவு பதறி போயிட்டோம் தெரியுமா?
ஏ மீனா, உங்க அப்பா வீட்டுக்கு தான் போயிருந்தீங்களா?
இப்படிதான் சொல்லாம கொல்லாம போவியா?
எதுக்கு மூர்த்தி இப்ப இவளை இங்க கூட்டிட்டு வந்த? இந்த வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன் அப்பன்தான். இவன் நம்மளை விட்டு கொடுத்து அங்க போய் நின்னு இருக்கா. எதுக்கு இவளை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? அங்கேயே விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே. நம்ம கடையாவது நல்லா இருந்திருக்கும்.
அம்மா, சும்மா இருங்கம்மா.
ஆமாடா, உனக்கும் நான் இப்ப சொல்றது தப்பா போச்சா? இந்த வீட்ல இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு. தனம் என்னைக்காவது சொல்லாம கொள்ளாம போயிருக்காளா? இல்ல உன் பொண்டாட்டி தான் போயிருக்காளா? இவளுக்கு மட்டும் என்னவா? இவளால இந்த வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு இவளை தேடி வர எல்லாரும் அலைஞ்சிங்களா?
வியாபாரம் பண்ற குடும்பத்துல இப்படிலாம் நடந்தா விளங்கிடும்டா, நல்லா விளங்கிடும்.
மா, எதுவாக இருந்தாலும் இப்போ தான் நம்ம வந்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பேச வேணாம். கடையிலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா.
சரி, எப்ப இங்கிருந்து கிளம்புன நீ? மீனா, நான் உன்னை எந்திரிச்சதுல இருந்தே பார்க்கல. எப்ப போன நீ? நைட்டே போயிட்டியா? காலையில போனேன். நான் தான் காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டனே, அதுக்கும் முன்னாடி போயிட்டியா?
இல்ல, நீங்க குளிச்சிட்டு இருக்கும் போது போனேன்.
அப்போ சொல்லாமல் போயிருன்னு எல்லாரும் தேட நினச்சி தான் போயிருக்க, அப்படி தானப்பா?
விடுங்க மாமா, நீங்க எதுவும் திட்டாதீங்க. பாவம் அவங்க.
நீ கொஞ்சம் பேசாம இருக்கியாப்பா? இந்த வீட்டில் இனி நான் எதுவும் பேசக்கூடாதுடா. நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்னு எனக்கு தெரியல. யார் வேணாலும் அவங்க இஷ்டத்துக்கு இருந்துக்கலாமே. ஏப்பா மீனா, இந்த வீட்டில் கொஞ்ச நாள் என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
அண்ணே விடுங்கண்ணே,
சரிடா, நான் எதுவுமே பேசலை. இந்த வீட்டில் யார் எப்படி வேணாலும் போங்க, சொல்லாமல் போங்க, சொல்லிட்டு போங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கிளம்பி போயிட்டே இருங்க. நாங்களும் கடையும் வியாபாரத்தையும் விட்டு விட்டு அவங்கள தேடி அலைஞ்சிட்டே இருக்கோம். இந்த வீட்டில் எனக்கு ஏதாவது இடம் இருக்கா? நான் பேசலாமா வேணாமா? அதையும் சொல்றீங்கடா.
நான் அப்படி சொல்லலைண்ணே. அவங்களே பதட்டமாக இருக்காங்க. இப்போ பேசணுமான்னு தான் கேட்டேன். நீங்கள் பேசக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லண்ணே.
என்னடா பேசுற Kathir? இவளுக்கு மட்டும் தான் பதட்டமா? நம்மளுக்கு இல்லை? காலையிலேருந்து எம்புட்டு நேரமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்ட்ட கூட சொல்லிட்டு போக முடியாம அப்படி என்னடா இவளுக்கு தப்பு பண்ணிட்டோம்? ஒவ்வொரு விஷயத்திலையும் இவ சந்தோஷமா இருக்கணும் தானடா நாமளும் நாம வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாடுபட்டுட்டு இருக்கோம். அது புரியலையே அவளுக்கு. இவ ஒவ்வொன்றுக்கும் எம்புட்டு சண்டை ஓட்டாலும் நம்ம மீனா நாம மட்டும்தான் இவளுக்கு இருக்கோம்னு கோவப்படாம எம்புட்டு பொறுமையா இருக்கேன் தெரியுமா? அது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் இன்னைக்கு இப்படி செஞ்சுட்டா.
இவதான் வேணும்னு ஒத்த கால நின்னு கட்டினல்ல, நல்ல அனுபவி.
ஏப்பா மீனா, காலையிலேருந்து ரோடு ரோடாக எங்கள் வீட்டு பிள்ளைய பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு தெரு தெருவா அலைஞ்சிட்டு வந்து நிற்கிறான். இந்த ஊரில் எல்லாத்துக்கும் இந்த குடும்பத்தை பற்றி நல்லா தெரியும். நீ இந்த வீட்டு மருமகன்ற விஷயமும் தெரியும். இந்த வீட்டு பொண்ணு தான் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் ஊரில் இருக்கவங்கள என்ன நினைப்பாங்க சொல்லு? இந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே இப்படி ஒரு அவமானத்தை அந்த குடும்பத்தை தேடி கொடுத்ததே கிடையாது. இதான் முதல் தடவை.
இவ என்ன முத தடவையா நமக்கு அவமானத்தை தேடி கொடுத்திருக்கா? கல்யாண மண்டபத்துல வந்து நின்னப்பவே பாதி மானம் போயிடுச்சு. ச்சே,
மாமா.
ஏய், நீ எதுவும் பேசாத, கம்முன்று. இன்னைக்கு நான் பேசலண்டா ஊரில் இருக்க எல்லாரும் நம்மளை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பரவாயில்லையா? ஏப்பா மீனா, உங்கள் அப்பா நல்லதான் கடையில் இப்படி பிரச்சனை நடக்குது, உங்கள் அப்பா தான் திருதுப்புன்னு கடைக்கு வர சரக்கு நிறுத்தி எல்லாத்தையும் திண்டாட வச்சு விட்டாருன்ட்டு உன்கிட்ட சொல்கிறதுக்கு எப்படி நேரம் இருக்க போகுது? நாங்களும் அப்போ கூட பொறுமையாக தானே இருந்தோம். ஆனாலும் யாரும் சொல்லலை. ஏன்ட்டு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு சங்கடப்படக்கூடாதுன்னு இருக்காதான். இந்தா எங்கள் அம்மா திட்டுச்சு உன்னைய, அந்த மாதிரி உன்னை யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு இருக்காதான். நாங்கள் எல்லாரும் உன்னை எங்கள் வீட்டு பொண்ணா நினச்சி அவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கோம். நீ அப்படி யோசிக்கவே மாட்டேன்ற, அப்படி நினைக்கவே மாட்டேன்ற. அப்படி நினச்சிருந்தேன்னா ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஓடி போய் உங்கள் வீட்டில் நின்றுப்பே நீ. சரிப்பா, நீ இந்த வீட்டை விட்டு சொல்லாமல் போகிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. Kathir முள்ளி கீழே விழுந்து ரத்த காயத்தோட வீட்டுக்கு வராங்க. அது காரணம் உங்கள் அப்பா தான் தெரிஞ்சதுக்கப்புறம் அம்மா நாலு வார்த்தை சொல்லத்தானே செய்வாங்க. பிள்ளைகளை வலியோட பார்க்குறப்ப யாருக்கும் கோபம் முன்ன பின்ன வரத்தாப்பா செய்யும். சரி, உனக்கு அது பிடிக்கலண்டா, எங்கள் அப்பா செஞ்சதுக்கு நான் என்ன செய்ய வேண்டி பதிலுக்கு நீ சண்டை தானே போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு நீ கோவிச்சுட்டு போகலாமா? ஏப்பா பேசுனது யாருப்பா? உங்கள் அத்தை தானே, உன் புருஷனோட அம்மா தானே, வேற யாரும் உன்னைய பேசலையே. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு யோசிச்சுக்கிட்டு அதுக்கு போய் பொசுக்கண்டு கோவிச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் நின்றுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அதுவும் சொல்லாம போலாம் போயிருக்க. இங்கே வேறு, இந்த வீட்டில் யாருக்கும் கோவம் வராது, யாரும் சண்டை போட மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. உனக்கே நல்லா புரிஞ்சிருக்குமே. இங்கேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் வரும், பதிலு பதிலு பேசத்தான் செய்வோம். அப்படி பேசுறதெல்லாம் எம்பிட்டு நேரத்துக்குன்னு நினைக்கிற? அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான். நடந்த சண்டையை மறந்துட்டு அடுத்த ஆறாவது நிமிஷமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறவங்க தான் இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே. காலையில் உன்னை காரணம் மட்டும் தெரிஞ்சுன்னா அம்முட்டு பேரும் பதறி போய் ஊர் ஊராக தேடிட்டு இருந்தோம். இங்கே பாரு மீனா, இந்த குடும்பத்தில் யாருக்குமே உன் மேலே கோபம் கிடையாது, வருத்தம் மட்டும்தான் இருக்கு. உங்கள் அப்பா வீட்டில் நீ இருக்கியா இல்லையான்னு தேடி வர்றப்ப எனக்கு jeeva வுக்கு உசுரே கையில் இல்லை. ஒருவேளை நீ அந்த வீட்டில் நீ இல்லைண்டா உன்னை எங்கே போய் தேடுறது, என்ன பண்ணுறதுன்னு ஆயிரம் குழப்பத்தோட தான் உன்னை நான் தேடி வந்தோம். இங்கே பாருப்பா மீனா, எல்லா வீட்லேயும் சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் தாய்க்கிட்டு எல்லாரும் சேர்ந்து எப்படி ஒன்றா நிற்கிறோம்ன்றதுல தான் அந்த குடும்பத்தோட சந்தோஷமே அடங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கள கடையில் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. என் தம்பிகள்லாம் எனக்கு தோளோட தோள நிற்கல, நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து கடை பிரச்சனையை சமாளிக்கலை. கடையில் பிரச்சனை வந்தப்போ வீட்டிலேயும் தான் பிரச்சனை வந்துச்சு, அதை தானே சமாளிக்கலை.
முல்லை கூட ஒத்தாசியா இல்லை? இதில் தான்ப்பா நம்ம குடும்பத்தோட வெற்றி அடங்கியிருக்கு. சும்மா இந்த பிரச்சனைக்கெல்லாம் பொசுக்குன்னு கோவிச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போனால் என்ன அர்த்தம்? ஏப்பா இங்கே ஒரு பிரச்சனைடா உடனே அங்கே போயிடுவியா? அப்போ இங்கே இருக்கிறவங்க மேலே நீ என்ன மரியாதை வச்சுருக்க சொல்லு? ஏப்பா நாங்கள் கொஞ்சம் அங்கே பார்க்க வரோம், நீ அங்கேயே இருந்துக்கிறியா? jeeva வை தான் கல்யாணம் பண்ணி விரும்பி சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிய இவனை நீங்கள் விட்டு அங்கே போயிட்டேன்டா, இவன் நிலைமை என்ன ஏதுன்னு கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தியா இல்லையா?
இதான் இந்த வீட்ல எனக்கு பிரச்சனை. எனக்கும் சேர்த்து நீங்களே முடிவெடுத்துறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏ மீனா,
நீ பேசாத jeeva. இவ்ளோ நேரம் உங்க அண்ணன் பேசுறத பொறுமையா கேட்டல, அவர் என்ன பத்தி என்னெல்லாம் பேசினார்னு நீயும் கேட்டல. இப்ப நான் பேசுறதையும் கேளு.
மீனா, அது இல்லம்மா.
நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
ஆஹா, இவ அடங்கவே மாட்டா.
இந்த வீடு வேண்டாம், நான் எங்க வீட்டுக்கே திரும்ப போயிட்டேன்னு நான் சொன்னனா? நீங்க கூப்பிட்டா வராம அங்கேயே இருந்திருப்பேன்னு நான் சொன்னனா? உங்ககிட்ட எல்லாம் கோச்சுக்கு தான் நான் அங்க போனேன்னு நீங்களா நினைச்சுக்கிட்டா நான் என்னங்க பண்றது? அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?